Hi friends, வணக்கம். பிக் பாஸ்னுடைய அடுத்த வாரம் எப்படி இருக்கும்? கம்ருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி இருக்கும்? சப்போஸ் கம்ருதீன் பார்வதி நண்பர்களாயிட்டாக்கா, அதாவது வந்து காதலர்களாயிட்டாக்கா எப்படி இருக்கும்? இல்லை எனிமி ஆயிட்டாக்கா ரெண்டு பேருக்குள்ள தனித்தனியாக விளையாடுறாங்க, அதாவது வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக விளையாடுறோம்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ அடிச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தாக்கா, தொடர்ந்து அப்படி இருந்தாக்கா அடுத்த வாரம் எப்படி இருக்கும்? அது ஒரு அலசல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கமருதீனும் பார்வதியும் ரெண்டு பாட்டுங்க, காதலர் இல்லைன்னா எதிரி, இது ரெண்டு பாட்டு. எதிரியா இருந்தாக்கா எப்படி இருக்கும், காதலரா இருந்தா எப்படி இருக்கும்? காதலரா இருந்தாக்கா ஒண்ணுமே இருக்காதுங்க. அடுத்த வாரம் உப்பு சப்பு இல்லாம போயிடும். டிக்கெட் டு ஃபினாலே நடந்த மாதிரி கூட இருக்காது. யார் ஜெயிக்கிறாங்களே ஜெயிச்சுட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு சண்டை மட்டும் நடக்குங்க. கமருதீன் வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணலாம்னா நீ ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ வரும். கமருதீன் வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணா மற்ற இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தவிர்த்து பெருசா எதுனா நடக்குமா அப்படின்னு பார்த்தா பெருசா எதுவும் நடக்காது. அதே போல ரெண்டு பேரும் காதலர்கள் இல்லாம எதிரியா இருந்தாங்கனாக்கா பல பிரச்சனைகள் வருங்க. அடிதடி போற அளவு கூட வரும். கமருதீனும் சும்மா இருக்க மாட்டாப்புல, பார்வதியும் சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையே வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் பிரச்சனை வரும். ஒவ்வொரு டாஸ்க்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு பிரச்சனை வரும், முடியறதுக்கும் பிரச்சனை வரும், அதை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுல பிரச்சனை வரும், யாரு ஜெயிச்சாங்கன்னு சொல்றதுல பிரச்சனை வரும். பார்வதி சும்மா இருப்பாங்களா? கமருதீனை எக்ஸ்போஸ் பண்றன்ற பேர்ல என்னென்ன பண்ணுவாங்க? சாதாரணமாவே பார்வதி வந்து ஒருத்தர் மேல வன்மம் வச்சுட்டாங்கனாக்கா எப்படி கேவலமா விளையாடணும்னு நம்மளுக்கு எல்லாமே தெரியும். கமருதீன் மேல வன்மம் வச்சுட்டாங்கனாக்கா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இது வரைக்குங்க கமருதீன் வந்து மூக்க வச்சிருவேன், வாயை வச்சிருவேன், அசிங்கமா பேசிடுவேன், இப்படிலாம் பேசியும் பார்வதி கம்முன்னு இருக்காங்க, சைலண்டா இருக்கிறாங்க. அவங்களுடைய பெரிய எஃபெக்ட்லாம் காமிக்கல. பார்வதியினுடைய பெரிய ரிசல்ட் கமருதீன் மேலாம் எதுவும் காமிக்கல. அவ்வளோ கோவப்படுவாங்க. சாதாரணமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலே பார்வதி ருத்ரதாண்டம் ஆடுவாங்க. ஆனா கமருதீன் இவ்வளவும் பேசியிருக்கிறாப்புல, ஆனா பார்வதி கம்முன்னு தான் இருக்கிறாங்க. பார்வதியே கேட்கல. சில பேர் கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வினாக்கா, கமருதீன் வந்து பார்வதியை சொல்றாரு இல்லையா, மூக்க வச்சிருவேன், மூஞ்ச வச்சிருவேன், அசிங்கமா பேசிடுவேன்ட்டு, இதெல்லாம் விஜய் சேதுபதி எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னாக்கா, பார்வதியே கேட்கல, என்னை ஏன்டா இப்படி சொல்றேன், என்னை ஏன்டா இப்படி பேசுறேன்னு பார்வதியே கேட்கல. பார்வதி ரைஸே பண்ணல. ரெண்டு பேருக்குள்ள காதலர்களுக்கு உண்டான சண்டை அது. ரெண்டு பேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள காதலர்களா வாழறாங்க இல்லையா, அதுக்கு உண்டான சண்டை. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை. அதை வந்து பொது வழியில எடுத்துன்னு வந்து வைக்கணும். பார்வதி தான் எடுத்துன்னு வந்து வைக்கணும். இதுக்கு மேல என்கிட்ட இது மாதிரிலாம் பேசாத, இந்த மாதிரி செய்யாத, இந்த மாதிரி இன்னொரு முறை நீ ரிப்பீட் பண்ணினா நான் விஜய் சேதுபதி சார் கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு வந்து பார்வதி சொல்லணும். அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஊடல் ஒரு பிரச்சனைனாக்கா எல்லாத்துக்கும் விஜய் சேதுபதி வந்து இங்க ஏன் இப்படி பண்ண இப்படி பண்ணுன்னு வந்து கேட்டுட்டு இருப்பாரா என்ன? விஜய் சேதுபதிக்கு வேற வேலை இல்லை. இவங்க நினைச்சாக்கா கட்டி பிடிச்சி விளையாடுவாங்க, இல்லைனாக்கா சண்டை போட்டுக்குவாங்க. 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை சண்டை போடுவாங்க, 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை கட்டி பிடிச்சிக்குவாங்க.
இதுக்கு விஜய் சேதுபதி ஒவ்வொரு முறையும் வந்து கேட்டுட்டு இருப்பாரா, நீ ஏன் இப்படி பண்ண, நீ இப்படி செஞ்சன்னு சொல்லிட்டு. பார்வதி வந்து விஜய் சேதுபதி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், என்ன சார் இந்த மாதிரிலாம் பேசுறாப்புல, இந்த மாதிரிலாம் சொல்றாப்புல, நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்களான்னு அப்போ கேட்கணும். முதல்ல வந்து பார்வதி முதல்ல சொல்லணும், கம்ருதீன் கிட்ட முதல்ல பார்வதி சொல்லணும், என்கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. பார்வதிக்கு தைரியம் கிடையாது, பார்வதி பேச மாட்டாங்க, பேசிட்டோம். அது நான் விஜய் சேதுபதி வந்து கேட்கறது. விஜய் சேதுபதி வந்து என்ன கேட்கணும்? ஏன் பார்வதிக்கு கேட்க தெரியாது? பார்வதியை கேட்கணுமே. பார்வதி முதல்ல கேட்டா தானே. பார்வதி கேட்காம விஜய் சேதுபதி வந்து கேட்பாரா? என்னையா நியாயம் இதெல்லாம்? பார்வதி வந்து அந்த ப்ராப்ளத்தை ரைஸ் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை வந்து கம்ருதீன் வந்து கேட்காம திரும்ப திரும்ப அதே மாதிரி பண்ணாருனாக்கா விஜய் சேதுபதி கேட்பாரு. பார்வதியே வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஊடல், ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதலர்களுக்கு உண்டான ஒரு ஊடல், அதுக்குண்டான அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, ஒரு காதலர் ஒரு காதலி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைங்க. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசி தீர்த்துக்குவாங்க. அவங்க ரெண்டு பேருனால பேசி தீர்க்க முடியலன்னா கூட பிக் பாஸ் வந்து விஜய் சேதுபதி வந்து மூக்க நுழைக்க மாட்டாங்க. பிரச்சனையே போயிருந்தா கூட மூக்க நுழைக்க மாட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணாதான் மூக்க நுழைப்பாங்க. யாரு? பார்வதி இந்த மாதிரி கம்ருதீன் வந்து இந்த மாதிரி பேசுறாப்ல, என்கிட்ட தப்பா பேசுறாப்ல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாதான், பார்வதி கம்ப்ளைண்ட் பண்ணாதான் விஜய் சேதுபதி கேட்பாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதலர்களுக்குள்ள சண்டை போட்டுக்கின்னு அப்பப்போ முறுக்கின்னு உட்காந்துருப்பாங்க. இதுக்கு எல்லாம் விஜய் சேதுபதி வந்து ஏன்பா நீ அந்த மாதிரி சொன்ன, நீ சொன்னது தப்பு, நீ சொன்னது ரைட்டு எப்படின்னு உட்காந்து பேசிட்டு இருப்பாரா? வேற வேலை இல்லை விஜய் சேதுபதிக்கு. உங்களை வீட்டுக்குள்ள வச்சுங்கிறதே பெரிய விஷயம், ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வச்சுங்கிறதே பெரிய விஷயம். இதுல வேற இந்த பஞ்சாயத்து வேற பண்ணிட்டு இருக்கணும். சில பேர் இதை வேற கேட்டுட்டு இருக்காங்க, கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்காங்க மக்களே, ஏன் கேட்கல விஜய் சேதுபதி, ஏன் பார்வதி கேட்கல, கம்ருதீன் இந்த மாதிரி பேசுறாப்லையா, ஏன் விஜய் சேதுபதி கேட்கல? பார்வதி முதல்ல கேட்கணும். பார்வதி முதல்ல கேட்டு அதுக்கப்புறம் கம்ருதீனுக்கு அது ரெஸ்பான்ஸ் பண்ணல, தொடர்ந்து அதே வேலை பண்ணி நிற்கிறாருனாக்கா அப்போ விஜய் சேதுபதி கேட்பார். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.